ஓம் நம சிவாய.
திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். தற்போது அவருடைய பயணம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் வக்ர நிலை அடைகிறார். இப்போ வக்ர நிலை அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வர்றது தான் வந்து வக்ர நிலையா, அப்போ மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படிலாம் நினைக்கிறாங்க. ஸோ அது கிடையாதுங்க. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்கிறார். இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை ஃபஸ்ட்டு வக்ர நிலை அடைவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வக்ர நிலை இருப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் மின்னோக்கி நகர ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வக்ர நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவார், ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் குரு பயிற்சி. அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும்பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. ஏன்னா வக்ரங்கிறது என்னன்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் அடைந்துட்டா என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார், முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்ர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரக ரீதியான உண்மை.
ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு தடையாகவே இருக்குது, அது எப்படா நடக்கும், ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, எப்போ நடக்கும் நம்ம ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா? அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவுடைய செயல்பாடு. குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும். ஓகேவா? ஸோ இல்லை ச இல்லைங்க ஐயா, இப்போ வந்து குரு பகவான் வக்ர நிலையில் இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது புதன் பகவானோ ஏதோ ஒரு கிரகம் வக்ர நிலையில இருக்குது, ஸோ இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால், வக்ர நிலையில் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்ற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை. ஓகேவா? ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம். குரு வக்கர பயிற்சி பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக கிரக ரீதியாக ரொம்ப ஃபில்டர் பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுங்க. தன்னுடைய நுண்ணறிவுகள் மூலமாக தன்னுடைய செயல்பாடுகளை எப்பொழுதுமே வந்து சிறப்பாக செய்யணும். ஒரு விஷயம் செஞ்சால் அதில் கரெக்ட் இருக்கணும், அது நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவாற்றல் கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயங்களில் நன்மை அடைய போகிறார்கள், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்க்கும்பொழுது, மிதுன ராசி காலபுருஷன் ராசியின் மூன்றாம் இடமாக வருகிறது. மிதுன ராசி வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு ஒன்றாம் இடத்த அதிபதியாகவும், அதே போல் நான்காம் இடம் க மிதுன ராசியிலேருந்து கன்னி ராசி நான்காம் இடத்துக்கு அதிபதியாகவும் புதன் பகவான் வருவார். ஸோ அப்போ இந்த புதன் பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த புதன் பகவான் எங்கே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பா பார்க்கணும். ஃபஸ்ட்டு புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ ஒரு கிரகம் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு வலிமையான தன்மை இருக்கும். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா முயற்சி ஸ்தானத்தில் அந்த ராசியின் அதிபதி மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னா எந்த விஷயத்தையுமே முட்டா கொட்டேன் கொடா கொட்டேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உன் உனக்கு மேலே நான் முயற்சி பண்ணி வெடி வெற்றி பெறுவேன் அப்படிங்கிறதுல ஒரு வலிமை உங்களுக்கு இருக்கும் என்பதை பற்றி உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா ஃபஸ்ட்டு ராசியின் அதிபதியை வச்சு தான் அடுத்து வந்து கோச்சார ரீதியான மற்ற கிரகங்களுடைய செயல்பாடுகளை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்போ ராசியின் அதிபதி மூன்றில் உட்கார்ந்துருக்கனால, மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கனால உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு வீரியமும் கட்டாயமாக ஏற்படும் என்பதை இந்த மாதத்தில் உறுதியாக குறிப்பிட முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய சகோதரர் ஏதாவது புதிய முயற்சிகள் எடுத்துக்கிருக்காரு, எப்போ பார்த்தாலும் அவருக்கு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு சம ஒரு சுகமான ஒரு முடிவு கிடைக்கும். ஒரு சரியான தீர்வை கண்டி கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில்கள் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நமது மிதுன ராசிக்காரங்க யாராச்சும் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒரு இடம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா இன்னும் பக்கத்தில் நூறு இடத்தையும் சேர்த்து முடிப்பதற்கான அமைப்புலாம் உங்களுக்கு முயற்சியின் மூலமாக ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த க ரியல் எஸ்டேட் மட்டும்தானா அப்படின்னு இல்லை, கமிஷன் அடிப்படை, அதாவது இப்போ ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் கமிஷன் அடிப்படையில் ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு மாற்றி விடுறது, அதே போல் இங்கே ஒரு கமிஷன் அடிப்படையில் பேசிக்காவே செய்யக்கூடிய எல்லா மிதுன ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு கமிஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு மேன்மை கிடைக்கும். மிதுனராசிக்காரங்க கட்டாயமாக நல்லா படிப்பாங்க. தன்னுடைய அறிவு ஆற்றல் மூலமாக அப்படியே படித்ததை அப்படியே ரோபோ மாதிரி அப்படியே போய் எழுதி வச்சுட்டு வந்துடுவீங்க. உங்களுடைய கெப்பாசிட்டி அந்தளவுக்கு ஒரு வலிமை பெறக்கூடிய தன்மையில் உங்களுக்கு இருக்குது. காலி இடங்கள், அதாவது இடம் இடங்கள் மட்டும் வாங்குவதற்கான ஒரு அமைப்பாக இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதுபோல் சின்ன சின்ன பயணங்கள் செல்லக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ வரையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நன்மைகள் பார்த்துட்டோம். அதுக்கடுத்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கும். கிரகங்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சில நன்மைகளை கொடுக்கும்போது சின்ன சின்ன பாதுகாப்பான விஷயங்களையும் நீ பய கரெக்டாக பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு இன்டிமேஷன் பண்ணும். ஸோ அப்படி சொல்லும்பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா காது வலி வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. மிதுனராசிக்காரங்களுக்கு காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் தொண்டை வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் ரெண்டுமே இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் சின்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை போய் பார்த்து அதற்கான சரியான ஒரு மருத்து மருந்தை எடுத்து சரி செஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுவோம். அதேபோல் உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களையும் கொஞ்சம் கரெக்டான உணவை சாப்பிடணும், கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமே. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீண் அலைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ எதுக்காண்டி போகிறோம், ஏன் போகிறோம், அதனால் என்ன நன்மை இருக்குங்கிறத முதலே நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சரியான நபரை தேடி போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை கிடைக்கும் என்பதை பார்க்குறோம். சரி, ஓகே. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் என்னைக்கு ஏற்படுது, இந்த சந்திராஷ்டமம் நாள் அன்னைக்கு நீங்கள் என்ன கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஸோ சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு உறவுகளில் ஏற்படும் சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து தேவையில்லாமல் வார்த்தைகளை உபயோகப்படுத்தாமல் விலகி சென்று அந்த உறவு உங்களை புரிந்து கொண்டு தேடி வருவதற்கான வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தவிர வாதங்களை தொடர்ந்து தேவையில்லாத பிரச்சனைகளை சந்தித்து விடக்கூடாது என்பது கிரக ரீதியான உண்மை. இந்த குரு வக்கர பயிற்சியில் மிதுன ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அருகாமையில் இருக்கும் பெண் தெய்வ வழிபாடுகளை பின்பற்றுங்கள். அதேபோல் உங்கள் வீட்டில் கன்னி தெய்வம் உண்டு என்று கூறியிருந்தார்கள் என்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகமான பேருக்கு கன்னி தெய்வம் உண்டு குலதெய்வமாக அல்லது கன்னி தெய்வம் உங்களுடைய வீட்டில் உண்டு சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஸோ அப்படி ஏதேனும் சொல்லியிருந்தார்கள் என்றால் அந்த கன்னி தெய்வத்தை மனதார வழிபாடு செய்து கையெடுத்து கும்பிட்டு எங்களுடைய குலதெய்வத்தையும் எங்களுடைய குலத்தையும் காத்திருந்து எங்களுக்கு வெற்றிக்கான உதவியாக்க வேண்டும் என மனதார வழிபாடு செய்யுங்க. இந்த குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்க போவது என்பது உண்மை. தற்போது வரை உங்கள் ராசிக்கான குரு வக்கர பயிற்சி அதன் மூலமாக ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம், நம்முடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ளணும்னு ஆசை இருக்கோ அவங்க நம்ம ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கப்படும். வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பும் நேயர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. கிளாஸ் எப்போ உங்களுக்கு அடுத்து நடக்கும் என்பதை முழு விவரங்களை உங்களுக்கு கூறுகிறேன். மேலும் தற்போது கூறிய செயல்பாடுகள், குரு வக்கர பயிற்சி செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்களுடைய மனதில் பலவிதமான கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் மிக தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து ஒரு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜாதக பலன் குறிப்பிட்ட நேரத்தில் பலன்கள் சொல்லப்படும். கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் எடுக்க வாய்ப்பில்லை. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.